விவசாயிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நியூட்ரிஷன் ஸ்பெஷலிஸ்ட் சக் சக்திவேல் பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம வாழையில் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம டாப் டு பாட்டம் வாழைக்கு என்னென்ன உரம் கொடுக்கணுங்கிறது மாதிரியான வீடியோஸ் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். திரும்ப ஒரு வாழை சம்மந்தமாக ஒரு வீடியோ இந்த இதில் நம்ம பார்க்கலாம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லோரும் ஓணம் பேஸ் பண்ணி எல்லாருமே வாழை நடவு பண்ணுவாங்க. ஏன்னா அந்த டைமில் உங்களுக்கு ரேட் நல்லா கிடைக்குங்கிறனால. ஸோ இப்போ எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதத்துலேருந்து பத்து மாதம் வெட்டுக்கு வர ஸ்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு வாழை எல்லா பக்கமே இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், திருநெல்வேலி, இந்த மாதிரி தேனி, இந்த மாதிரி மாவட்டங்களில் இப்போ எல்லாத்துக்குமே வாழை வந்து பார்த்திங்கன்னா காய் வந்துகிட்டு இருக்கிற ஸ்டேஜாக இருக்கும். காய் இப்போ நம்ம ஊறுறதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், இந்த மாதிரியான சந்தேகங்கள் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. நம்ம குரூப்ஸ்லேயும் அடிக்கடி பார்த்திங்கன்னா நிறையா பேர் இது ரிலேட்டடாக எல்லாருமே சந்தேகம் கேட்கறனால இப்போ அவங்களுக்கான வீடியோவாக இதை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் க நம்ம எதை பற்றி பார்க்குறோம்னா, வாழை வந்து தார் வர ஸ்டேஜிலிருந்து ஹார்வெஸ்டிங் வரைக்கும் நமக்கு என்னென்ன சத்துக்கள் நம்ம குறிப்பாக கவனித்து கொடுக்கணும், கொடுக்கும்போது நம்ம எப்படி நம்ம மகசூல் அதிகப்படுத்தலாம், நம்ம நல்ல ஒரு சைஸு, ஷேப்பு, கலரு, சைனிங் இந்த மாதிரி வந்து நம்ம எப்படி வாழையில் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோட இணைஞ்சிருங்க. Welcome back viewers. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ நம்ம வாழையில் உரம் மேலாண்மை, அதாவது ஏழு மாதத்துக்கு மேலே புடவை வந்த ஸ்டேஜிலேருந்து எப்படி கொடுக்க போகிறோங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோரும் நேந்திரன் அதிகமாக படியாக போடுறோம், கதலி போடுவோம், செவ்வாழை, இந்த மாதிரியான வெரைட்டிஸ் நம்ம அதிகமாக சூஸ் பண்ணி போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஏழு மாதத்துலேருந்து பூ வர ஆரம்பிக்கும். பத்து டு பன்னெண்டு மாதத்தில் நம்ம வந்து ஹார்வெஸ்டிங், அதாவது வெட்டி முடிச்சிருவோம். ஸோ இந்த டைமில் இப்போ முதல்ல பூ வர ஸ்டேஜிலேருந்து நம்ம என்னென்ன சத்துக்கள் பார்க்கணும்னா, நம்ம ஒரு மூணு சத்து மெயினாக நம்ம கவனிக்கணும் இந்த ஸ்டேஜ்லாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசு சத்து நம்ம முக்கியமாக வந்து வாழைக்கு வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட்ற சத்து பொட்டாசு. அப்புறம் கால்சியம் சத்து அடுத்தபடியாக அதிகமாக தேவைப்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா பாஸ்பரஸும் ஓரளவுக்கு உங்களுக்கு தேவைப்படும். ஸோ இதெல்லாம் ஏன் தேவைப்படுது, அதை நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து கால்சியம் சத்து. கால்சியம் சத்து வந்து நம்ம எப்பப்போ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பூ வர ஆரம்பித்ததுலேருந்து நம்ம வந்து கால்சியம் கொடுக்க ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம ட்ரிப்பு போகிறவங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா ஏழாவது மாதத்துலேருந்து நம்ம பூ வர ஆரம்பிக்கும் போது சிஎன் வந்து நம்ம ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோ அந்த ரேஞ்சில் ஒவ்வொரு தண்ணிக்கும் நம்ம அதை பிரித்து கொடுக்கணும். அடுத்தது சிஎனோட மெயின் வேலை என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, காயில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்களால் ஆனது. இப்போ நீங்கள் ஒரு வாழைக்காயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே செல்களால் ஆயிருக்கும். அந்த செல்கள்லாம் இப்போ எல்லாம் ஒட்டி ஒட்டி செல்கள் இருக்குன்னா அந்த செல்களை வந்து பெருசு பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால்சியமோட ரோல் வந்து ப்ளே பண்ணும். இந்த அப்புறம் இன்னொன்று பாஸ்பரஸ் இந்த இடத்துல நான் ஏன் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்கேன்னா, இப்போது எல்லா இடத்துலையும் செல்கள் இருக்குது. புதுசாக வளர்ச்சி வரணும்னா புதுசாக செல்கள் வந்து உருவாகணும். புதுசாக செல்கள் வந்து உருவானா தான் அடுத்து வந்து வளர்ச்சி வரும். ஸோ கால்சியமும் பாஸ்பரஸும் இந்த ஸ்டேஜில் நமக்கு க கிடைக்கும்போது வளர்ச்சிக்கும் அதோட செல் வா செல்கள் வந்து பெருசாக வர்றதுக்கும் அது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ கால்சியம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், பொட்டா பாஸ்பரஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நம்ம வந்து சைஸும் பெருசு பண்ணிட்டோம், அளவு இதோட வாழையோட அளவுகளை பெருசு பண்ணிட்டோம். இப்போ இதுக்குள்ளே நம்ம வந்து உணவு இலைகளில் உற்பத்தி ஆகிருக்கிற உணவுகளை வந்து கடத்திட்டு வந்து நம்ம தாருக்கு கொண்டு வரணும். அப்போ தான் இதோட வெயிட் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அந்த வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும்னா நம்ம வந்து பொட்டாஸ் கொடுக்கணும். பொட்டாஸோட மெயின் வேலை என்னென்னா, ஒளிச்சேர்க்கை மூலயமா இலைகளில் வந்து உணவு உற்பத்தி ஆயிருக்கும். த மரம் வந்து அதுவே அதோட உணவுகளை வந்து உற்பத்தி பண்ணியிருக்கும். அந்த உற்பத்தியான உணவுகளை இலைகள்லேருந்து இந்த காய்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ இங்கே வந்து சைஸையும் இந்த ஷேப்பையும் நம்ம வந்து பெருசு பண்ணுறோம். கால்சியம் பண்ணு பாஸ்பரஸ் கொடுத்து, அடுத்தது பொட்டாசு வந்து நம்ம மூலிமா அந்த உணவுகள் வந்து காய்களை ஒன்றா சேர்க்கும்போது வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மூ மூணு சத்துக்களும் நம்ம கரெக்டாக கொடுத்தோம்னாலே இந்த இதில் நம்ம நல்ல ஒரு ம மகசூல், அதாவது எடைகளை வந்து நம்ம கெ கிடைக்கும். ஸோ இதுக்கு நம்ம எப்படி உரம் மேலாண்மைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கட்டு தனியாக இருக்குது, நம்ம வந்து ட்ரிப் இல்லாத விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதத்துலேருந்து நைட்ரோபோர்னு சொல்லியிருக்கோம், calcium nitrate with boron. So யாரெல்லாம் வந்து கிடைக்கும். அது வந்து ஒரு மூட்டை ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோவும், பொட்டாஸ் ஒரு மூட்டை, சல்ஃபேட்டு அமோனியம் சல்ஃபேட் இந்த மாதிரி நீங்கள் வந்து மூணையும் கலந்து முப்பது நாளைக்கு ஒருக்க நீங்கள் வந்து மண்ணில் கொடுத்துட்டு தண்ணி கட்டிட்டு இருந்தீங்கனாலே ஸோ கால்சியம் கிடச்சிரும், பொட்டாஸ் கிடச்சிரும். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பூ வர பூ அந்த ஸ்டேஜ்லேருந்து இந்த மூணுமே முப்பது நாளுக்கு ஒருக்கா கொடுத்துட்டு இருந்தால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ட்ரிப்பில் நீங்கள் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎன்னும் இப்போ யாரா ரேகாவில் வந்து டுவெல் ஜீரோ டுவெண்ட்டி த்ரீன்னு சொல்லி ஒரு கிரேட் இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா மெக்னீசியம், சல்ஃபரு, மைக்ரோனியூட்ரியன்ட், போரான், ஜிங்க்லாம் வந்துறனால நீங்கள் தனியாக மெக்னீசியம் சல்ஃபேட்டு அதெல்லாம் கொடுக்கணும் கூட இல்லை. நீங்கள் இதுலேயே சிஎன்னையும் டுவெல் ஜீரோ டுவெண்ட்டி த்ரீ யாரா ரேகா டுவெல் ஜீரோ டுவெண்ட்டி த்ரீயும் ஒவ்வொரு தண்ணிக்கு மாற்றி மாற்றி நீங்கள் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஏழு மாதத்துலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்ருக்கலாம். அது தார் வந்து பூ உடைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இது கொடுக்கலாம். பூ உடச்சதுக்கப்புறம் எஸ்ஓபி ஜீரோ ஜீரோ ஐம்பது இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் ரெகுலராக ஒரு ஏக்கருக்கு வந்து ஐம்பது கிலோ அது ஒவ்வொரு தண்ணிக்கு நீங்கள் பிரித்து கொடுக்கணும். ஒரு பத்து கிலோ பத்து கிலோவோ ஒரு பிரித்து கொடுத்துட்டு இருந்தீங்கனாலே பொட்டாசத்து அதிகப்படியாக கிடச்சிரும். ஸோ இதுதான் நம்ம இந்த ஏழு மாதத்துலேருந்து நம்ம ஒரு பத்து மாதத்துக்கு மேலே வரைக்கும் கொடுக்குற உர மேலாண்மை. இதுக்கு மேலே தாரில் வந்து என்னென்ன சத்துக்கள் கொடுக்கலான்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதோ செல்களோட சைஸை பெருசு பண்ணணும். பெருசு பண்ணணும்னா என்ன சொன்னால் கால்சியம் சத்து தேவை. இன்னொன்று செல்கள் பெருசு பண்ணுறதுக்கு ஹார்மோன்ஸும் வேலை செய்யும். லைக் இந்த டபுள் இந்த மாதிரியான ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செல்களை பெருசு பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஜிபர்லிக் ஆசிட் இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ கால்சியமு, இந்த ஜிபர்லிக் ஆசிடு, இந்த இதெல்லாமே நம்ம டைரெக்டாக இலையில அந்த தார் மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது சைஸ் வந்து பெருசாகும். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி பாஸ்பரஸ் வந்து செல்கள் வந்து பிரிக்கிறத அதிகப்படுத்தும். ஸோ பாஸ்பரஸ் வந்து நம்ம லிக்விடு டிஏபி நம்ம செனிஃபஸ் கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரியான ப்ராடக்ட்டை நம்ம சூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். இது நீங்கள் எப்படி ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூ வந்ததுலேருந்து பூ உடச்சி விட்டுட்டு அதுலேருந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஒரு ஸ்ப்ரேன்னு வச்சுக்கோங்க. மொதல் ஸ்ப்ரேயில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப்பிட்டு யாரா வீட்டை ஸ்டாப்பிட்டும் டபுளும் ஸ்டாப்பிட் ஒரு மூணு மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கும் டபுள் ஒரு மில்லி போட்டு ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருங்க. அடுத்த ஸ்ப்ரே அடுத்த பதினஞ்சு நாள் கழிச்சு யாரா வீட்டை ஸ்டாப்பிட் வந்து மூணு மில்லி, யாரா வீட்டை செனிஃபாஸ்ன்னு சொல்லியிருக்கும், அது ஒரு மூணு மில்லி மூணு மில்லி மூணு மில்லி போட்டு ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருங்க. மூ மூணாவது ஸ்ப்ரேயில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஸ்டாப்பிட் வந்து அஞ்சு மில்லியும் தேர்ட்டின் ஜீரோ ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குது பாருங்கள், பொட்டாசியம் நைட்ரேட், அது வந்து ஒரு அஞ்சு கிராம் பெர் லிட்ரு போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த இந்த கொடுக்கும்போது இந்த ப ஸ்டேஜுக்கு தேவையான சத்துக்கள் நம்ம கரெக்டாக கொடுத்துரும். மூணு ஸ்ப்ரேலையுமே கம்பல்சரி ஸ்டாப்பிட் வைங்க. ரெண்டாவது ஆட் பண்ணுறது மட்டும் நீங்கள் மாற்றிங்க. ஃபஸ்ட்டு ஸ்ப்ரேயில் ஸ்டாப்பிட் கூட டபுள் ஆட் பண்ணிக்கிறீங்க. செகண்ட் ஸ்ப்ரேயில் ஸ்டாப்பிட் கூட செனிஃபாஸ் ஒரு ரவுண்டு பதினஞ்சு நாளில். அடுத்தது லாஸ்ட் ஸ்ப்ரேயில் ஸ்டாப்பிட் கூட thirteen zero forty five potassium nitrate இந்த மாதிரி கொடுத்து நீங்கள் பஞ்சில் ஸ்ப்ரே பண்ணும்போது நீங்கள் எதிர்பார்க்குற சைஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், வெயிட் நல்லா கூடும், சைனிங் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ பாஸ்பரஸ் கிடைக்கும்போது அந்த டைமில் எனர்ஜி வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கிறனால உங்களுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாக சைனிங்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு மார்க்கெட்லேயே நல்ல ரேட்டு கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுதான் நம்ம வந்து இப்போ வாழை வந்து பூ வந்ததுலேருந்து நம்ம பார்க்க வேண்டிய உர மேலாண்மை. மேலும் இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து எங்களை வாட்ஸ்அப் மூலிமா தொடர்பு கொள்ளலாம். ரொம்ப நன்றி.